Hello all, welcome back to Sai Fashion Jewellery. இன்றைக்கி நம்ம Diamond replica ear studs தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நிறைய கஸ்டமர்ஸ் கேட்ட ரீஸ்டாக் பேட்டர்ன் இது. இது ஒரு காமன் ஏழு கல் தோடு, seven stones common design diamond ஸ்டட்ஸில் இது. ஸோ எல்லா டைமண்ட் ஷாப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் இருக்கும். ஸோ இது mostly middle age people prefer பண்ணுவாங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் கூட இது கீழே ஜிமிக்கிலாம் போட்டு அழகாக போடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா A+ grade zircon stones உங்களுக்கு அப்படியே Diamond ரெப்ளிகா மாதிரி இருக்கும். பேக் சைடு உங்களுக்கு பாம்பே ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க, நல்லா டைட்டாக ஃபிட் ஆகும். இதில் இன்னொரு பேட்டர்ன் வந்து அதே செவன் ஸ்டோன்ஸ். ஸோ இது கொஞ்சம் வேறு பேட்டர்னில் இருக்குது. நடுவில் அந்த கம்பி கோடு இல்லாமல் உங்களுக்கு சைடில் grip மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் பேக் சைடு உங்களுக்கு பாம்பே ஸ்க்ரூ கோல்ட் பாலிஷில் வருது. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு ரீசனபிள் ப்ரைஸ் ₹250-இல் நம்ம இது கொடுக்குறோம். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you so much.